வேறு எந்த படமும் பெரிய கலெக்ஷன் பண்ணவே இல்லை. பட் பொய்யான தகவல்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சொல்கிறாங்க அடுத்தடுத்த படத்துக்கு வாய்ப்பு வாங்கணும் அப்படிங்கிறதுக்காகவே. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இப்போ பெரிய படங்களாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கிறது ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா GOAT greatest of all time, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா vidaamuyarchi. Vidaamuyarchi வந்து பெரிய படம்னு சொல்கிறாங்க, அது என்ன ஏதுங்கிறது தெரியல, ஏன்னா அந்த படத்தோட தகவலே வெளியே வரல அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்ததாக வந்து கங்குவா, இது வந்து 10 மொழிகளுக்கு மேலே அந்த படத்தை டப்பிங் பண்ணி ரிலீஸ் பண்ண போகிறதா ஒரு தகவல் ஒன்று சொல்லிட்டு இருக்கிறாங்க. பட் என்னையை பொறுத்த வரைக்கும் இந்த படத்துடைய பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா 500 கோடி, 600 கோடி, 300 கோடி, 400 கோடி அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. பட் இந்த படத்துடைய பட்ஜெட்டே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 150லேருந்து 200 கோடி அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதிக தகவல் தெரிஞ்சவங்க அதை தான் சொல்கிறாங்க இந்த படத்துக்கு பட்ஜெட். பட் இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பெரிய அளவில் வந்துட்டு ஹைப் கொடுக்கணுங்கிறதுக்காக 13 லாங்குவேஜ், 12 லாங்குவேஜ் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த படத்துடைய நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே வெளியே வந்த பல படங்கள்